Hi friends, welcome to two minutes Yoga channel. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாலே எல்லா வீட்டையும் ஒரே பரபரப்பாக தான் இருக்கும். எங்கள் வீட்டையும் பரபரப்பு பஞ்சம் இல்லை. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிக்கிறோம். பட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெ வெயில் சம்மர் சீசன், வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிடவே கூடாதுங்கிறாங்க. ஏன்னா ஹீட் அதிகமாக இருக்கும்னு. மீனை சாப்பிட்டாலும் சூட்டை கிளப்பி விட்டுருது. அப்போ என்ன பண்ணுறது? இருக்கவே இருக்குது ஒரே வழி, நம்ம மட்டன் தான். அது ஒன்று தாங்க உடம்புக்கு குளிர்ச்சி. அது வெள்ளாட்டுக்கறி ரொம்ப ரொம்ப குளிர்ச்சிங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஏரியாவில் வெள்ளாட்டுக்கறி தான். அதனால் தனியாக தேடி போகிறது கிடையாது, ஒரே கறி எப்பயும் கிடச்சிரும். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வித் மட்டன் குழம்பு.
ம்.
இந்த மட்டன் குழம்பு வந்து எங்கள் வீட்டில் வைக்க ஸ்டைலாக இருக்கும். அது எங்கள் அம்மனி சொல்லுவாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள்.
மட்டன் வே மட்டனில் வந்து விளக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி, நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி.
விளக்கெண்ணெய் ஃபஸ்ட்டு எதில் ஊற்றணும்?
மட்டன் வேக வைக்கணும்ல, அதில்.
கழுவி போ ஊற்றணும். கழு ஃபஸ்ட்டு கழுவுறோம்.
கழுவி ஒரு பாத்திரத்தில் போட்டு விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனு, நல்லெண்ணெய் கொஞ்சம், பூண்டு ஒரு கை, உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல் ஆமாம், நல்லா வேக விடணும்.
ம். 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 கல் உப்பு. ம்.
நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை அப்படியே வச்சுக்கணும்.
ம்.
இப்போ மசாலா அரைச்சிக்கலாம்.
ம். ம்.
மசாலுக்கு வந்து ஜீரகம், சீர சீரகம், மிளகு, சோம்பு, வரமிளகா, அப்புறம் வந்து தேங்காய், ஓல் கரம் மசாலா.
ம்.
ஓகேவா?
இது அளவுங்க?
அளவு வந்து அவங்கவுங்க எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
சரி. அப்புறம்?
அது தெரியும், அவங்கவுங்க சமையல் பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
ம். ம். அப்புறம்?
அப்புறம் வந்து இதுதான் வந்து அடிப்படை மசாலா இந்த குழம்புக்கு.
சரி.
சின்ன வெங்காயம் நிறைய கொஞ்சம் தட்டி வச்சுக்கணும்.
ம்.
மசாலா நல்லா அரைச்சிட்டு கொஞ்சோண்டு ஒரு துண்டு இஞ்சி போட்டு அரைச்சிக்கணும்.
ம். ம்.
ஏன்னா பூண்டு நம்ம மட்டன் வேக வைக்கும் போது பூண்டு போட்டு வேக வச்சாச்சு.
ம்.
அப்புறம் வந்து மசாலா நல்லா நைஸாக அரைச்சிட்டு கடைசியில் வெங்காயம் அரைக்கணும்.
ம்.
இந்த தேங்காவோட இந்த ஓல் கரம் மசாலா போட்டு அது தனியாக அரைச்சி வச்சுக்கிறோம்.
ம்.
இப்போ மட்டன் வெந்துருச்சு.
ம்.
ஒரு கடாய் வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு வரமிளகா போட்டு இந்த வெந்த மட்டன் போட்டு அந்த எண்ணெய் கலந்து சுள்ளுன்னு சவுண்டு கேட்கும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த மசாலாவும் ஊற்றிடணும்.
ம்.
மசாலா ஊற்றி கொதித்த உடனே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு வெங்காயமும் போட்டுடணும், அரைச்சி வச்ச வெங்காயமும்.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த மட்டன் தண்ணியும் ஊற்றிக்கணும்.
ம்.
ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு உப்பு உப்பு பா உப்பு பார்த்துக்கணும்.
ம். ம். ம்.
ரெண்டு தக்காளி நறுக்கி போட்டுக்கணும்.
ம்.
அப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய், ஓல் கரம் மசாலா ஒன்றா போட்டு அதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு மாதிரி கெட்டியாக, ரொம்ப கெட்டியாக இருக்கும், செமி லிக்விடாக வரும்.
ம். ம். ம்.
நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வரும்.
ம்.
அப்போ இறக்கி வச்சு சுட சுட சாப்பாடில் ஊற்றி நல்லா ஜில்லு ஜில்லுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் குழம்பு.
ம். ஐ நல்லா சொல்லிட்டீங்க.
ம்.
நம்ம மட்டன் நம்ம மட்டன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஜூஸியாக இருக்கும், நைஸாக இருக்கும்.
ம்.
குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ட்ரை பண்ணி பாருங்கள் குழம்ப. சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
ம்.